ஆ, அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இப்போ ஈரோடு வந்திருக்கோம். ஆதரவற்ற மக்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு புது ட்ரெஸ் எடுப்பதற்காக நம்ம ஏழாம் தேதி வந்தோம். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வந்தோம். இப்போ பதினொன்றாம் தேதி வரைக்கும் நம்ம ஈரோட்டில் இருந்து நம்ம ஜவுளி கடையில் முடிஞ்ச வரைக்கும் இந்த போர்வை, சட்டு, வேஷ்டி, கைலி, அப்புறம் வந்து புடவை, இது எல்லாமே வந்து தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தோம். ஒரு மூவாயிரம் பேருக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் நண்பர்கள் மூலமாக நமக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த உதவிகளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் இந்த பதினொன்றாம் தேதி வரைக்கும் இங்கே இருந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட கொடுத்து சந்தோஷப்படுத்தோம். இந்த கடையில் தான் நம்ம வருஷம் வருஷம் எடுப்போம். இங்கே வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே இருக்குது. அதனால் நம்ம இது ம் இது மாதிரி புடவை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போர்வை, இந்த மாதிரி இந்த மாதிரி போர்வை இதெல்லாம் வந்து நம்ம வருஷம் வருஷம் எடுத்துக்கொண்டு போயிட்டு ஆதரவற்ற மக்கள்கிட்ட கொடுப்போம். இதெல்லாம் வந்து இங்கே ஹோல்சேல் கடை வந்து ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து என்ன பண்ணுறதுன்னா, முடிஞ்ச வரைக்கும் ட்ரெஸ் எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி இங்கே நம்ம சொல்லிட்டு போயிட்டோம்னா வீட்டில் கொண்டு வந்து விட்ருவாங்க. இதெல்லாம் அந்த இது மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸுமே இதில் இருக்குது. போர்வை, சட்டு எல்லாமே இது எல்லாத்தையும் காட்டு. இப்படியே
போட்டு வந்துட்டியா?
அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஆதரவற்ற மக்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை உதவி பண்ணுங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு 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 வாரமாக ஈரோட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இன்னும் இன்றைக்கி வந்து தேதி ஒம்பது, நாளைக்கு பத்து, பதினொன்று, இது வரைக்கும் நம்ம வந்து இங்கே தான் இருக்க போகிறோம். முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்படி எல்லாத்தையும் காட்டிட்டு ஃபுல்லாக காட்டு, பொறுமையாக காட்டுங்க.